ஒரு நாளைக்கு அக்கா வெண்ணிலா காய்கறிகளை எடுத்துக்கிட்டு தள்ளு வண்டியில வித்துக்கிட்டு இருந்தா. வெங்காயம் அம்மா வெங்காயம், நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கறி இருக்கு, வெங்காயம் இருக்கு அப்படி கத்தி கத்தி வித்துக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. அங்க இருக்க எல்லாரும் காய்கறிக்காக வர்றாங்களோ இல்லையோ, வெண்ணிலாக்காக கண்டிப்பா வருவாங்க. ஏன்னா அவளோட குணம் எல்லாருக்குமே பிடிக்கும். வெண்ணிலாக்காகவே வந்து அவகிட்ட காய்கறி வாங்குவாங்க அங்க இருக்க பெண்கள். அம்மா வாங்கம்மா, நல்லா ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காய் வந்திருக்கு, தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்ததுமா, இது வாங்கி சமைச்சிங்கன்னா எல்லாரும் கிடுகிடுன்னு சாப்பிட்ருவாங்க. பூசணிக்காய் கூட இருக்குமா, பூசணிக்காய் கூட்டு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் இருக்கிறவங்க திரும்ப திரும்ப கேட்பாங்க. அப்படி எல்லாரோடையும் சிரிச்சு பேசி அவகிட்ட இருக்க காய்கறிகளை வித்துக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. காசெல்லாம் கிடச்சி எல்லா காய்கறியும் வித்ததுக்கு அப்புறமா வீட்டுக்கு போய் சேருவா வெண்ணிலா. வீட்டில் தங்கச்சி ஹாசினி படிச்சுக்கிட்டு இருந்தா. அன்னைக்கு பண்ற வியாபாரத்துல கிடைக்கிற காசுல தங்கச்சி ஹாசினிக்கு ஏதாவது வாங்கிட்டு வர்றது வெண்ணிலாவோட வழக்கம். எப்பயும் ஏதாவது வாங்கிட்டு வருவா. ஹாசினி, உனக்காக சுட சுடன்னு பக்கோடா வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடு ஹாசினி. அப்படி வாங்கிட்டு வந்த பக்கோடாவை ஹாசினி கிட்ட கொடுத்தா வெண்ணிலா. ஹாசினியும் அக்கா வாங்கிட்டு வந்ததை சந்தோஷமா வாங்கி சாப்பிட்டா. அதுக்கப்புறம் ஹாசினிக்கு டின்னர் ப்ரிப்பேர் பண்றதுக்காக கிச்சனுக்குள்ள போனா. அப்பப்போ வெண்ணிலா டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஹாசினிக்கு ஏதாவது அட்வைஸ் பண்றது, ஏதாவது விஷயங்களை சொல்றதுன்னுட்டு இருப்பா. ஹாசினி, நம்ம பெண்கள் நம்ம தான் பார்த்து ஜாக்கிரதையா எல்லா இடத்துலையும் நடந்துக்கணும். எதுக்கும் பயப்படாம சந்தர்ப்பத்தை பார்த்து சூழ்நிலையை பார்த்து நடந்துக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு அப்படின்னு வெண்ணிலா என்ன சொன்னாலும் ஹாசினியும் அதை வேத வாக்கா நினைப்பா. அக்கா சொல்றது தான் நமக்கு நல்லதுன்னுட்டு நம்புவா ஹாசினி. இப்படி தினமும் காலையில சமைச்சிட்டு ஹாசினிக்கு தேவையான எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு காய்கறி வியாபாரம் பார்க்க போவா வெண்ணிலா. அதே மாதிரி தினமும் வெண்ணிலா அவ விற்கிறதுக்கு முன்னாடி காய்கறியில கொஞ்சம் காய்கறியை எடுத்துக்கிட்டு கோவிலுக்கு போய் பண்டிதர்கிட்ட கொடுப்பா. பண்டிதரே, இந்தாங்க காய்கறி எடுத்துக்கோங்க. அப்படி காய்கறியை கொடுத்தா வெண்ணிலா. பண்டிதர் சிரிச்சுக்கிட்டே,
அம்மாடி வெண்ணிலா, தினமும் தவறாம கோவிலுக்குன்னு காய்கறிகளை கொடுத்துடுற. இத வெளியே கொடுத்தா உனக்கு காசாது கிடைக்கும்ல?
பண்டிதரே, ஃபர்ஸ்ட் கடவுளுக்கு கொடுத்துட்டா நான் எதுவாக இருந்தாலும் ஆரம்பிப்பேன். கோவிலுக்கு கொடுக்கறதுல என்ன இருக்கு? அதை நீங்க அன்னதானத்துக்கு பயன்படுத்துவீங்க, நல்லது தானே? பரவாயில்ல, இதுல என்ன இருக்கு, 4 கொடுக்கறதுல ஒன்றும் ஆகிட மாட்டேன் அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா அங்கிருந்து போயிட்டா. பண்டிதர் வெண்ணிலாவா ஆசிர்வாதம் பண்ணாரு. ஆனா அதுக்குள்ள ஆன்லைன் ஆப் ஒன்று வந்தது. அந்த ஆப் மூலியமா வீட்டுக்கே வந்து காய்கறி டெலிவரி பண்ற ஆப்ஷன்ஸ் வந்தது. எல்லாரும் ஆன்லைன்லயே காய்கறி ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சாங்க. இது தெரியாம இருந்தா வெண்ணிலா. அவ பாட்டுக்கு வழக்கம் போல தள்ளு வண்டியில காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தா. வெண்டைக்கா அம்மா வெண்டைக்கா, தக்காளி அம்மா தக்காளி, வெங்காயம் அம்மா வெங்காயம் அப்படின்னுட்டு தள்ளு வண்டியில கத்திக்கிட்டே வியாபாரம் பண்ணிட்டு இருந்தா வெண்ணிலா. ஆனா அவ கத்துறதை கேட்டு ஒருத்தர் கூட வெளியே வரல. அது தெரியாம என்ன காரணம்னு தெரியாம வெண்ணிலா குழம்பி போனா. அவ பாட்டுக்கு தள்ளு வண்டியில தள்ளிக்கிட்டே போயிட்டு இருந்தா. அன்னைக்கு நாள் ஃபுல்லா தெரிஞ்சதுல கால் வலிச்சுது. கடைசியா விநாயகர் கோயிலுக்கு வந்து உக்காந்தா.
பண்டிதர் வெண்ணிலாவை பார்த்தாரு. ஏதோ மௌனமா மனசு சரியில்லாம உட்காந்துட்டு இருந்ததை கவனிச்சாரு. கொஞ்சம் காய்கறிகளை எடுத்து பண்டிதர் கிட்ட கொடுத்தா வெண்ணிலா.
என்னம்மா மறுபடியும் காய்கறி குடுக்கற? ஆமா, உன் முகம் என்ன வாடி போயிருக்கு?
ஒன்றும் இல்லை பண்டிதர் ஐயா, ஒன்றும் இல்லை சுவாமி அப்படி சொல்லிட்டு காய்கறியை பண்டிதர்கிட்ட கொடுத்துட்டு கோவில்ல இருந்த ஒரு இடத்துல உட்காந்தா வெண்ணிலா. வெண்ணிலா சோகமா இருக்கிறத பார்த்த பண்டிதர் அவகிட்ட போனாரு.
என்னம்மா வெண்ணிலா, ஏன் இப்படி சோகமா இருக்க? என்னம்மா நடந்துச்சு சொல்லுமா
அப்படின்னு பண்டிதர் கேட்டதும் நடந்த விஷயத்த ரொம்ப கவலையோட சொன்னா வெண்ணிலா.
அம்மாடி வெண்ணிலா, கவலைப்படாதம்மா. உனக்கு ரொம்ப நல்ல மனசு. உன்ன மாதிரி நல்ல மனசு இருக்கிறவங்கள அந்த கடவுள் கைவிட மாட்டாரு. கண்டிப்பா உனக்கு ஏதாவது வழிய காட்டுவாருமா.
இல்ல பண்டிதரே, அதான் இப்ப பெரிய நஷ்டமே வந்துருச்சு எனக்கு.
அம்மாடி வெண்ணிலா, கடவுள் ஒரு கதவை மூடுனா இன்னொன்னு ஒரு கதவை கண்டிப்பா திறப்பாரு. அந்த விநாயகர் உனக்கு கண்டிப்பா நல்ல வழிய காட்டுவாரு. அவரை நல்லா கும்பிட்டுக்கோ.
பண்டிதர் அப்படி ஆறுதல் சொன்னாரு. வெண்ணிலா அதுக்கப்புறம் வெறும் கையோட வீட்டுக்கு போனா. அதுக்கப்புறமா ஹாசினி வெண்ணிலாவை கவனிச்சா. சோகமா இருக்க வெண்ணிலாவை கவனிச்ச ஹாசினி என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னுட்டு அக்கா கிட்ட கேட்டா. என்ன ஆச்சுக்கா, ஏன் இப்படி இருக்க? அது ஒன்றும் இல்லைம்மா. ஆமா, எனக்கு பிடிச்ச ஸ்வீட்ஸ் எல்லாம் எங்க? இன்னைக்கு எதுவும் வாங்கலம்மா அப்படி சொல்லிட்டு ரொம்ப மௌனமா தலையை தொங்க போட்டுக்கிட்டே ரூம்குள்ள போனா வெண்ணிலா. என்ன ஆச்சுன்னு தெரியாம ஹாசினி பதறி போனா, குழம்பி போனா. கேட்டுக்கிட்டே இருந்தா வெண்ணிலாவை. அப்பா, என்ன ஹாசினி இப்போ உனக்கு வேணும்? நான் உயிரோட தானே இருக்கேன், ஒன்றும் இறந்து போலையே. ஏதாவது நொய் நொயின்னு கேட்டுக்கிட்டே இருக்க, வீட்டுக்கே வர பிடிக்கல தெரியுமா? அப்படி ஹாசினிய நல்லா கத்துனா வெண்ணிலா. கோவம் தாங்க முடியாம அங்கிருந்து போயிட்டா. ஹாசினி அக்கா ஏன் நம்மள கத்துறான்னு தெரியாம ரொம்பவும் கவலைப்பட்டா. அவ ரொம்ப குழம்பி போயிருந்தும் இருந்தா. அதுக்கப்புறம் வீட்டிலேருந்து வெளியே போனா வெண்ணிலா. கொஞ்ச நேரம் வெளியே போய் நடந்ததுக்கு அப்புறமா திரும்ப நம்ம வீட்டுக்கு போலாமேன்னுட்டு எல்லாத்தையும் மறந்துட்டு வீட்டுக்கு போனா வெண்ணிலா. வீட்டுக்கு போனா வீட்டில் ஹாசினி எங்கேயுமே இல்லை. வெண்ணிலா தேடு தேடுன்னு தேடினா. ஹாசினி, ஹாசினி, ஹாசினி அப்படி வீடு முழுக்க தேடினா வெண்ணிலா. ஆனா ஹாசினி எங்கேயுமே இல்லை. பயந்து போனாவ ஹாசினி, ஹாசினி அப்படி வீடு முழுக்க தேடியும் அவ காணல. தெருலெல்லாம் தேடி பார்த்தா, ஆனா ஹாசினி இல்லை. உடனே வெண்ணிலா கிளம்பி கோவிலுக்கு போனா. அங்க பிள்ளையார் கோயில்ல பண்டிதரும் ஹாசினியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. வெண்ணிலாக்கு ஹாசினியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மூச்சே வந்தது. உடனே ஹாசினி கிட்ட போய் ஓடி போய் கட்டி பிடிச்சா. ஓன்னு அழவும் செஞ்சா வெண்ணிலா. ஹாசினி, இப்படி சொல்லாம கொள்ளாம வெளியே வந்துட்டா எப்படி? வெளியே போறதுக்கு முன்னாடி சொல்லணும்னு சொல்லிருக்கேன்ல.
அக்கா, எனக்கும் ரொம்ப பயமா இருந்ததுக்கா. உன்கிட்ட என்ன என்னன்னு கேட்டு நான் தொந்தரவு பண்ணேன். நீ தான் என்னை கத்திட்டு வீட்டை விட்டே வெளியே போயிட்ட. எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? ஆனால் உனக்கு ஏதாவது நடந்துடக்கூடாதுல. நீ எதுவாக இருந்தாலும் விநாயகர் கிட்ட சொல்லுவேன்னு தெரியும். இங்கே வந்ததுக்கப்புறம் பண்டிதர் எல்லாம் சொன்னாரு. ஹாசினி அப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியாம நம்ம தங்கச்சியை திட்டிட்டோமேன்னு வெண்ணிலாவும் கவலைப்பட்டா. அக்கா, ஏன்க்கா கவலைப்படுற? இப்போ விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. எல்லாம் பிளாஸ்டிக் பொம்மை இந்த பொம்மைன்னு வாங்குறாங்க. நம்ம அழகா மண்ணால செஞ்ச பிள்ளையார செஞ்சு விற்கலாம்க்கா. டக்க டக்கான்னு எல்லாம் வித்துரும் பாரு. நான் சொல்றத கேளுக்கா அப்படின்னு கிடுகிடுன்னு சொன்னா ஹாசினி. வெண்ணிலா யோசிச்சுக்கிட்டே இருந்தா. என்னக்கா யோசிச்சுக்கிட்டே இருக்கா? பொம்மையை விற்கலாம்க்கா, நம்ம இந்த வியாபாரம் பண்ணா நல்லா இருக்கும். நான் சொல்றத கேளு. அப்படி பண்டிதர் கொடுத்த ஐடியா அப்புறம் ஹாசினி கண்டுபிடிச்ச ஐடியா எல்லாத்தையும் விவரமா சொன்னா வெண்ணிலா கிட்ட ஹாசினி. அப்ப பண்டிதர் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும்,
ஆமாடி, எதுக்கும் கவலைப்படாம தைரியமா உங்க தொழில்ல இறங்குங்க. நீங்க முன்னேறத்துக்கான காலத்தை விநாயகர் காட்டுறாருன்னு நம்புங்க. செய்யுங்கம்மா தைரியமா.
அப்படி பண்டிதர் ஹாசினிக்கும் வெண்ணிலாக்கும் தைரியம் கொடுத்தாரு. அவரோட அட்வைஸை எடுத்துக்கிட்டு அவர் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை எடுத்துக்கிட்டு தைரியமா மண் பொம்மையை செய்ய ஆரம்பிச்சாங்க அக்காவும் தங்கச்சியும். ரொம்ப அழகான விநாயகர் மண் பொம்மைகளை ரெண்டு பேரும் தயார் பண்ணாங்க. அந்த பொம்மைகள் பார்க்கவே கண்ணுல ஒத்திக்கிற மாதிரி அழகா இருந்தது. செஞ்ச பொம்மை எல்லாத்தையும் தள்ளு வண்டியில வச்சுக்கிட்டு விற்க போனா வெண்ணிலா. அதுக்கு முன்னாடி சாமியை நல்லா கும்பிட்டுக்கிட்டா வெண்ணிலா. வாங்குறீங்களாமா விநாயகர் பொம்மை? அழகான மண் விநாயகர், குட்டி குட்டி விநாயகர், அழகான விநாயகர். வெண்ணிலா காய்கறி வியாபாரம் பண்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதிசயமா அவ விநாயகர் பொம்மை விற்கிறத பார்க்கவே எல்லாரும் அவகிட்ட வந்து பொம்மையை பார்க்க ஆரம்பிச்சாங்க. பார்த்தா பொம்மைகள் எல்லாம் ரொம்ப அழகா இருந்தது. அந்த பொம்மையை வீட்டுக்கு வாங்கிட்டு போய் அழகா பெயிண்ட் அடிச்சு டெக்கரேஷன் எல்லாம் பண்ணாங்க ஜனங்க எல்லாரும். நம்ம பண்ண விநாயகருக்கு அழகா காய்கறியாலே நம்ம அலங்காரம் பண்ணலாம், சீக்கிரமா பண்ணிடலாம் அப்படி ஹாசினி கிட்டேயும் பண்டிதர்கிட்டயும் சொன்னா வெண்ணிலா. மூணு பேரும் சேர்ந்து மறுபடியும் அழகான பொம்மைகளை உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் அதை எல்லாத்தையும் மறுபடியும் தள்ளு வண்டியில வச்சு விற்க போனா வெண்ணிலா. பண்டிகை சமயம்ன்றதுனால அவங்க செஞ்ச எல்லா மண் பொம்மைகளையும் வித்து போயிடுச்சு. எல்லார் வீட்லேயும் வெண்ணிலா செஞ்ச பொம்மை இருந்தது. நல்ல லாபமும் வந்தது வெண்ணிலாக்கு. அந்த லாபத்துல கொஞ்சம் காசை எடுத்து பண்டிதருக்கும் ஒரு பங்கை கொடுத்தா வெண்ணிலாவும் ஹாசினியும். அவங்க செஞ்ச பொம்மை இப்ப அந்த ஊர்ல இருக்க எல்லார் வீட்லயும் இருந்தது. ஒரு கதவு மூடினா இன்னொன்னு கதவு திறக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது உண்மைன்னு புரிஞ்சுது வெண்ணிலாக்கு. அவங்க செஞ்ச மண் பொம்மைய அவங்க வீட்டுல வச்சு வெண்ணிலாவும் ஹாசினியும் கூட விநாயகர் சதுர்த்தியை சந்தோஷமா கொண்டாடினாங்க.
அழகான இயற்கை சூழ்ந்து இருக்கிற சின்ன கிராமம் தான் அந்த நந்தவனபுர கிராமம். அந்த சின்ன கிராமத்தில் சாதனா சௌமியான அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. அவங்க ரொம்ப ஏழை. டவுனில் இருக்க காலேஜில் படிச்சுக்கிட்டு சாயந்தரம் ஆனதோ ஒரு சின்ன ஃபுட் கோர்ட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு அதில் வர வருமானத்தில் காலேஜ் ஃபீஸை கட்டி வாழ்ந்துக்கிட்டும் இருந்தாங்க. காலேஜில் இருக்க எல்லாரும் இவங்க ஏழைன்னுட்டு இவங்களை கிண்டல் பண்ணுவாங்க. அவ்வளோ ஏன் டீச்சர் மேகனா கூட சௌமியா சாதனாவை ரொம்ப ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க. இதனால் சௌமியாவும் சாதனாவும் வருத்தப்பட்டாங்க. மேடம், எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் சமமாக பார்க்க வேண்டிய நீங்களே எங்களை இப்படி கிண்டல் பண்ணுறது நல்லா இல்லை மேடம். ரோட்ல இருக்க ஏதோ ஒரு கன்றாவியான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வந்து என்ன எதிர்த்து பேசுறியா? இந்த ட்ரெஸ் எல்லாம் இனிமேல் போட்டுட்டு வராத, எனக்கு வாந்தி தான் வருது. மேடம், எங்க ட்ரெஸ்ஸை பார்க்கறத விட எங்க மார்க்கை பாருங்க. ஆ, இது வேறயா? எனக்கு உன் ட்ரெஸ்ஸு தான் தெரியுது, உன் மார்க் தெரியல சௌமியா. போ போ, ரெண்டு பேரும் போய் ஓரமா அந்த பெஞ்சில் உட்காருங்க. மேடம், ஓரமா இருக்க பெஞ்சில் போய் உட்காந்தா எதுவும் கேட்காது மேடம். நீங்க இந்த மாதிரி கேவலமான ட்ரெஸ் போட்டிருக்கீங்க. இதை பார்க்கும்போது எனக்கு கிளாஸ் எடுக்கணும்னே தோணலை. டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இங்க பாருங்க. இந்த மாதிரி அக்கா தங்கச்சிங்க என் எதிர்க்க உட்காந்தா நான் கிளாஸ் எடுக்க மாட்டேன். அவங்கள ஓரமா பின்னாடி போய் உட்கார சொல்லுங்க, அப்பதான் எடுப்பேன். அதை கேட்ட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் புவர் சிஸ்டர்ஸ் பின்னாடி போய் உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருந்தாங்க. இதை கவனிச்ச மேகனா டீச்சரும் அவங்கள கேலி பண்ணி சிரிச்சாங்க. இவங்க ரெண்டு பேரும் பின்னாடி போய் உட்காந்தோன்னே மாலதின்னு ஒரு பொண்ணு திமிரா அவங்க கிட்ட, ஹே, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே கூட உட்காரக்கூடாது, மேடம் சொல்லி தரதை கவனிங்க. மாலதி அவங்கள உட்கார கூட விடலை. ரெண்டு சிஸ்டர்ஸும் நின்றுக்கிட்டே கிளாஸை கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மேக்னா டீச்சர் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மாலதி அவகிட்ட இருந்த பெண்ணை டீச்சர் மேலே விசிறி தூக்கி அடிச்சா. அப்ப அவ, ஏ சாதனா, உனக்கு என்ன இவ்வளோ திமிரு? மேம் உன்னை பின்னாடி நிற்க வச்சுட்டாங்கன்றதுக்காக அவங்க மேலே இப்படியா பெண்ணை தூக்கி அறிவ? அது தப்பு இல்லை. மேம்க்கு மட்டும் தெரிஞ்சுது உன் கையிலே செமையா அடிப்பாங்க. மாலதி, நீ பெண்ணை தூக்கி போட்டுட்டு ஏன் மேலே பழி போடுற? என்ன மாலதி இதெல்லாம்? நான் இந்த பெண்ணை தூக்கி போடல மேம் மேலே, நான் பண்ணல. ஆமாம் மேம், என் அக்கா உங்கள் மேலே பெண் தூக்கி போடல, என் அக்காவோட பெண் என்கிட்ட தான் இருக்கு மேம். அப்படி எவ்வளவோ எடுத்து சொன்னா சௌமியா. ஆனால் மேக்னா டீச்சர் எதையும் கேட்காம கொம்பு எடுத்துட்டு அவங்க முன்னாடி வந்தாங்க. கையை நீட்டு. மேம், நான் உண்மையிலே பெண் தூக்கி போடல மேம். என்ன சொன்னாலும் நீங்கள் நம்ப மாட்டீங்க. எப்பயும் அவங்கள தான் மேம் நீங்கள் நம்புறீங்க. எதுவும் பேசாத, முதல்ல கையை முன்னாடி நீட்டு. மேடம், கொஞ்சம் யோசிங்க மேடம். என் அக்காவோட பெண் என்கிட்ட இருக்கு. அப்படி இருக்கும் போது மாலதி தானே மேம் உங்க மேலே தூக்கி விசிறிருப்பா, யோசிங்க. உங்க பிளான் எல்லாமே எனக்கு தெரியும். மாலதி மேலே பழிய போட்டு நான் மாலதி அடிப்பேன்னுட்டு நினச்சிட்டு இருக்கீங்களா? கிடையாது. அப்படி சொல்லிட்டு மேகனா டீச்சர் அந்த சௌமியாவையும் சாதனாவையும் அடி அடி அடின்னு அடிச்சாங்க. பாவம் அந்த அக்கா தங்கச்சிங்க அழுதுட்டு இருந்தாங்க. ஆனால் கூட மேகனா டீச்சர் விடலை. அவங்களே கொஞ்ச நேரம் கழிச்சு அழுத்து போய் அடிக்கிறது நிப்பாட்டினாங்க.
இனிமேல் நீங்க ரெண்டு பேரும் என் கிளாஸ்க்கே வரக்கூடாது. அப்படி அக்கா தங்கச்சியை கிளாஸ் ரூம்லேருந்து வெளியே அனுப்புனாங்க டீச்சர். பாவம் அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க. வீட்டில் இருந்த சௌமியா சாதனாவோட மாமா ராமு சுப்பையான்னு ஒருத்தரோட பேசிட்டு இருந்தாரு. சௌமியாவையும் சாதனாவையும் பார்த்துட்டு ராமு,
சௌமியா, அவர்தான் நான் உனக்கு பாத்திருக்க மாப்பிள்ள. அவர் பேரு சுப்பையா. நாளைக்கு உனக்கு கல்யாணம்.
என்ன சொல்றீங்க மாமா நீங்க? நான் அவரை கல்யாணம் பண்ணுமா? அவர் வயசு என்ன, என் வயசு என்ன? நான் படிக்கணும் மாமா, முடியாது.
இங்க பாரு, படிப்பும் இல்ல ஒரு மண்ணாங்கட்டிக்கும் உன்னை அனுப்ப முடியாது. ஒழுங்கா அவரை கல்யாணம் பண்ணிக்கோ. நான் அன்னைக்கு காசு கேட்டதுக்கு முடியாதுனால இவரு நிறைய காசு தருவாரு, கல்யாணம் பண்ணிக்கோ.
மாமா, நாங்க உங்களுக்கு குடிக்க காசு தரோம், அவர்கிட்ட வாங்கின காசை கொடுத்துருங்க.
நீங்க கொடுக்கறத விட இவரு எனக்கு அதிகமா காசு கொடுப்பாரு தெரியுமா? உங்க காசெல்லாம் ஒண்ணும் இல்ல. சாதனா, நாளைக்கு உனக்கு இவரோட கல்யாணம், நீங்க எங்கேயும் போக கூடாது.
ராமு சாதனாக்கும் சுப்பையாக்கும் நாளைக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வீட்டில் பூட்டிட்டு வெளியே கிளம்பிட்டாரு. அங்கே சுப்பையாவும் இருந்தாரு. ரெண்டு பேரும் அழுதுட்டு இருந்தாங்க. அதை பார்த்து சுப்பையா அவங்க கிட்ட இப்படி சொன்னாரு.
எதுக்குமா நீங்க ரெண்டு பேரும் அழறீங்க? என்கிட்ட நிறைய பணம் இருக்கு. சாதனா, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீனா உன் தங்கச்சிய படிக்க வச்சு பெரிய ஆளா நான் ஆக்குறேன்.
ஐயா, நீங்க சொல்றது உண்மையா? நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் தங்கச்சியை கண்டிப்பா நீங்க படிக்க வைப்பீங்களா?
படிக்க வைப்ப சாதனா, படிக்க வைப்ப. அவ என்ன ஆசைப்படுறாளோ அத படிக்க வைக்கிற.
சுப்பையா அப்படி சொன்னதை கேட்டோன்னே சாதனா ரொம்ப சந்தோஷப்பட்டு, சௌமியா, என் வாழ்க்கை பாழா போனாலும் பரவாயில்ல, நீ நல்லா இருந்தா எனக்கு போதும் அப்படி சொல்லிட்டு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா சாதனா. அடுத்த நாள் சுப்பையாக்கும் சாதனாக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாரு ராமு.
சரி சரி, மூணு பேரும் இங்க இருந்து கிளம்புங்க.
ராமு அப்படி சொன்ன சுப்பையா, சௌமியா, சாதனா சுப்பையா வீட்டுக்கு போனாங்க. சுப்பையாவோட பையன் ஷேகருக்கு இவர் கல்யாணம் பண்ணதுல இஷ்டம் இல்லை. அவன் யார் கூடயும் பேசல. நாட்கள் போச்சு. தினமும் சௌமியாவும் சாதனாவும் வீட்டில் சமைக்கிற வேலை, துணி துவைக்கிற வேலைன்னு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருந்தாங்க. ஐயா, என் தங்கச்சியை காலேஜ்க்கு அனுப்பி படிக்க வைக்கிறேன்னு சொன்னீங்களே, இவ்வளோ நாள் ஆச்சு, எப்போ காலேஜ்க்கு அனுப்புறீங்கன்னு கேட்டாலும் ஏதாவது ஒரு சாக்கு சொல்லிட்டு இருக்கீங்க. உங்ககிட்ட காசு இருக்கா இல்லையா
நான் உண்மைய சொல்லிடுறேன் சாதனா. இந்த ஆஸ்தி எல்லாம் என் பேர்ல இல்ல, என் பையன் சேகர் பேர்ல இருக்கு. நான் படிக்க வைக்க ஒத்துக்கவே இல்ல சாதனா.
அப்படின்னு சுப்பையா சொன்னோன்னே சௌமியாக்கும் சாதனாக்கும் ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. இப்படி ஏமாந்துட்டோமேன்னுட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. வர வழியே இல்லாததுனால ரெண்டு பேரும் வீட்டு வேலைகளை செஞ்சாங்க. சாதனா ஒரு நாள் கர்ப்பமானா. அதை நினச்சி சந்தோஷப்பட்ட சௌமியா எல்லா வேலையும் அவளே செஞ்சா. வெளியவும் வேலை பார்த்தா. நாட்கள் போச்சு. சுப்பையா இறந்து போயிட்டாரு. அவருக்கு செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் செஞ்சுட்டு வந்தா சாதனா. இது சேகருக்கு சுத்தமாக பிடிக்கல.
இங்க பாருங்க, ஏதோ எங்க அப்பா இவ்வளவு நாள் உயிரோட இருந்தாரேன்னுட்டு உங்களை இந்த வீட்டுல இருக்க விட்டேன். இனிமேல் இங்க இருக்க தேவையில்ல, நீங்க கிளம்புங்க முதல்ல இங்க இருந்து.
அப்படி சொல்லி சேகர் அவங்கள வீட்டை விட்டே வெளியே அனுப்பிச்சிட்டா. அவங்க எவ்வளோ கெஞ்சி பார்த்தோம் சேகர் அவங்கள வெளில விடலை. அழுதுகிட்டே போன சௌமியாவும் சாதனாவும் அவங்க மாமா வீட்டுக்கு போனாங்க.
எதுக்கு ரெண்டு பேரும் இங்க வந்திருக்கீங்க? ஏற்கனவே நீங்க ரெண்டு பேரும் ஒரு தத்திரம், இங்க வேற இருக்கணுமா? போங்க.
அப்படி சொல்லிட்டு ராமுவும் அவங்கள வீட்டை விட்டே வெளியே அனுப்பிட்டா. ஒரு சின்ன குடிசை எடுத்துக்கிட்டு வெளியே வேலை பார்த்துக்கிட்டு கர்ப்பமாக இருக்க அவ அக்காவை பார்த்துக்கிட்டு இருந்தா சௌமியா. நாட்கள் போச்சு. ஒரு நாளுக்கு காலேஜில் டீச்சர், மாலதி, அந்த ஏழை அக்கா தங்கச்சிங்க எதுக்கு காலேஜ்க்கு வரதில்ல? டீச்சர், அவங்க தான் ரொம்ப ஏழைங்களாச்சே, காசு இருந்திருக்காது, ஃபீஸ் கட்ட முடியாமல் வராமல் இருந்திருப்பாங்க. நீங்கள் ஏன் அவங்கள பற்றி கேட்குறீங்க? ஐயோ, எனக்கு பாவமாக ஏதோ தோணுச்சு. பாவம் படிக்கணும்னு நினச்சாங்க, அது தெரியாமல் கிண்டல் பண்ணிட்டேன். அவங்க வீடு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சால் கூட்டிகிட்டு போயேன். டீச்சர், நான் வேணா அவங்க வீடு எங்கே இருக்குன்னு சொல்கிறேன், நீங்களே போய்க்கோங்க, நான் வரமாட்டேன். பரவாயில்ல மாலதி, அவங்க அட்ரஸ் மட்டும் சொல்லு, நானே போய்க்கிறேன். அப்படி மேக்னா கேட்டோன்னே மாலதியும் அக்கா தங்கச்சி எங்கள் வீட்டோட அட்ரஸை கொடுத்தா. மேக்னா உடனே அவங்க வீட்டுக்கு போனா. பார்த்தா ராமு அங்கே இருந்தார். ராமு நடந்த எல்லா விஷயத்தையும் டீச்சர் கிட்ட சொல்லவோ ரொம்பவும் கவலைப்பட்டாங்க மேக்னா. வருத்தத்தோடு நடந்து போயிட்டு இருக்கும்போது சௌமியா தெரிஞ்சா. சௌமியாவை கூப்பிட்டதும் அவள் பயந்து வீட்டுக்குள்ளே ஓடினா. உடனே மேக்னாவும் அங்கே போனாங்க. சௌமியா, சாதனா, என்னை பார்த்தோன்னே உங்களுக்கு கோவம் வரலையா? இல்லை டீச்சர், எனக்கு ஆச்சரியமா இருக்கு. எங்களை பார்த்தாலே கிண்டல் பண்ணி திட்டுவீங்க. அப்படிப்பட்ட நீங்கள் எங்களை தேடி வந்திருக்கீங்களே, என்ன விஷயம் டீச்சர், சொல்லுங்க. படிப்பு மேலே உங்கள் ரெண்டு பேருக்கும் இருந்த இன்ட்ரெஸ்ட் தான் என்னை உங்கள் வீடு வரைக்கும் கூட்டிகிட்டு வந்திருக்கு. இந்த பேப்பரை வாங்கி பாருங்களேன். அப்படி எக்ஸாம் பேப்பர்ஸை அவங்க கிட்ட கொடுத்தாங்க டீச்சர். அதில் இருக்க மார்க்கை பார்த்து அக்கா தங்கச்சிங்க சந்தோஷப்பட்டாங்க. இவ்வளோ நல்லா படிக்கிற உங்களை கிண்டல் பண்ணி கேலி பண்ணதுக்கு I'm sorry. ஐயோ மேடம், சாரிலாம் சொல்லாதீங்க மேடம். இப்போ என்ன செஞ்சாலும் எங்களால் படிக்க முடியாதே, எங்கள் வாழ்க்கையே போச்சு. ஐயோ சாதனா, அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா. நான் கொஞ்சம் நெஞ்சமாக உங்களை டார்ச்சர் பண்ணியிருக்கேன். எல்லா பசங்களோட சேர்த்து கேலி பண்ணி கிண்டல் பண்ணேன். ஏழை ஏழை அழுக்கு ட்ரெஸ் போட்டிருக்கீங்கன்னு சொல்லி உங்கள் மனசையே காயப்படுத்தியிருக்கேம்மா. நான் எவ்வளோ சாரி சொன்னாலும் உங்களுக்கு பத்தாது. இப்போ அதனால தானே நீங்கள் படிக்க வராமல் இருக்கீங்க, எனக்கு தெரியும். மேம், என்ன பண்ணாலும் எங்கள் வாழ்க்கை மாற போகிறதில்ல, நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க. இல்லை சௌமியா, இனிமேல் நான் உங்களை பத்திரமா பார்த்துக்கிறேன். இந்த நிலைமைக்கு உங்களை ஆளாக்குனவங்கள சும்மா விடக்கூடாது, வா போலாம். அப்படி சொல்லிட்டு அக்கா தங்கச்சிங்களை கூட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்க மேக்னா.
சொல்லுங்க மேடம், என்ன பிரச்சனை?
மேக்னா இன்ஸ்பெக்டர் கிட்ட நடந்த எல்லா கதையும் சொல்லி ராமுவையும் சேகரையும் அரெஸ்ட் பண்ண சொன்னாங்க. இன்ஸ்பெக்டரும் ராமு சேகரை ஜெயிலில் போட்டாங்க. அதுக்கப்புறமா மேகனா சௌமியா சாதனாவை அவங்களோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க.
நீங்கள் ரெண்டு பேரும் என் வீட்லேயே தங்கி படிக்கலாம். உங்கள் படிப்புக்கு தேவையான எல்லா செலவையும் நான் பண்ணுறேன். அப்படி செஞ்சாது நான் செஞ்ச எல்லா பாவத்தையும் தீர்த்துக்கிறேன். எனக்கு அந்த வாய்ப்பு கொடுங்க. உடனே அக்கா தங்கச்சியும் சரின்னு சொன்னாங்க. படிக்கவும் செஞ்சாங்க. கொஞ்சம் மாதங்களில் சாதனாக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதை பார்த்து எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. சௌமியா, சாதனா, இனிமேல் குழந்தைய பார்த்துக்கிறது என்னோட பொறுப்பு. உங்களோட கவனம் எல்லாம் படிப்பில் மட்டும்தான் இருக்கணும். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. செலவெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படி சொல்லிட்டு மேகனா டீச்சர் குழந்தைய பார்த்துக்கிட்டாங்க. அக்கா தங்கச்சிங்க காலேஜுக்கு போய் படித்து பெரிய ஆளாகி நல்லா வேலை பார்த்து நல்லா சம்பாதிக்க ஆரம்பித்தாங்க. மேக்னா டீச்சருக்கு நன்றியும் சொன்னாங்க.